Surprise!
நீ காணும் காட்சிகள் உனக்கு சொந்தம். ஆனால் நல்லதை உன் பார்வைக்குள் நுழைப்பது உன் உரிமை. பல நினைவுகள் உன் இதயத்தில் ஓடும், எண்ணங்களும் உன் இதயத்தில் கூடும். அதில் நல்லதை மட்டும் தேர்ந்தெடுத்து தேவையில்லாததை அழிப்பது உன் உரிமை.
பேசுவதை எல்லாம் உன் செவிகள் கேட்கும். அதில் எதை உள் வாங்கிக் கொள்வது என்பது உன் உரிமை. தவறான வழியில் உன் கால்கள் போகலாம். இதயமே நீ சொல் வேண்டாம் என்று. இந்த உலகத்தில் தவறுகள் நிறைய கொட்டி கிடக்கிறது. நல்லதை தட்டி எடுப்பது ரொம்ப கடினம். இந்த பூமியில் வாழ்வது ரொம்ப கடினம். தவறே செய்யாமல் வாழ்வது ரொம்ப ரொம்ப கடினம். தவறு செய்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவது கடினம். ஒருவேளை மீண்டு வந்துவிட்டால் நீயே தெய்வமடா.